Hello, good morning friends. உங்களோட நூருல்லா. அபுதாபிக்கு பிரயாணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. அந்த வாய்ப்பு வந்து எந்த வேலைக்காக அந்த அபுதாபிக்கு நான் சென்றனோ அந்த வேலையை முடிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, அபுதாபி முசஃபா இந்த பகுதியிலலாம் பல வருடங்கள் சுற்றி திரிந்த ஓல்டு மெமரிஸை ரெக்கலெக்ட் பண்ணுறதுக்கு, ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு மெமரிஸை ரிவைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணுங்க. குறிப்பாக நான் 2005லிருந்து, ஓகேங்களா, 2023 வரைக்கும் on and off almost continuous, நடுவில் கொஞ்சம் பிரேக் இருந்தாலும் பெரிய பிரேக் ஒன்றும் இல்லை. அபுதாபி வந்து ரொம்ப தொடர்புடைய ஒரு பகுதியாக எனக்கு இருந்திருக்கு ஆக்சுவலாக. அதுவும் அபுதாபியில் முசஃபா ஷாபியா. இப்போ நான் போயிட்டுருக்கிறது Mussafah industrial area, ICAD, industrial city of Abu Dhabi. ICAD accommodation தாண்டி ஒரு விஷயத்துக்காக, ஒரு நபரை சந்திப்பதற்காக வந்து அந்த வேலை முடிந்து அப்படியே திரும்பிட்டு வந்துட்டுருக்கேங்க. இந்த வழியாக வர்றப்போ இந்த ஐகேட், அதுக்கு பக்கத்தில் வந்து கேஎம் ட்ரேடிங், அதுக்கு பக்கத்தில் வந்து அல் ஜிம்மி ஒர்க்கர்ஸ் வில்லேஜ், வந்து இந்த மாதிரி அடிக்கடி வருகின்ற பகுதிகள், ஓகேங்களா. 1.5 வருஷத்துக்கு முந்தைய வரைக்கும் ரொம்ப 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 தொடர்புடைய பகுதிகளாக இருந்துச்சு. இப்போவுமே தொடர்புடையதை ஆக்கிக்கிட்டேன். எப்போ இந்த மாதிரி வர வாய்ப்பு கிடைக்குதோ, அபுதாபிக்கு நான் வேலை சார்ந்து எவ்ரி 3 வீக்ஸ் 3 வாரத்துக்கு ஒரு தடவை வரணும். பட் சிட்டிக்கு வந்துட்டு அப்படியே நான் துபாய் போயிடுவேன். முசஃபா ஷாபியா வந்து கிட்டத்தட்ட நான் 7 மாதம் ஆச்சுங்க. இங்கே இந்த ஷாபியா முசஃபாவிலேருந்து துபாய்க்கு போனதுக்கு பிறகு ஷாபியா முசஃபா பக்கம் வரல. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு அந்த ஷாபியா நோக்கி நான் போயிட்டுருக்கேன். அந்த ICAD industrial city of Abu Dhabi க்ளீனான, நேர்த்தியான, அழகான, ரொம்ப வைடான, அகலமான ரோட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்கள், அபுதாபிக்கே உண்டான ஆம்பியன்ஸ் வந்து அது வந்து அபுதாபியில் ரொம்ப காலமாக இருந்தவங்களுக்கு தான் அதனுடைய மீனிங் தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அபுதாபியில் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு இடத்துல அந்த இடத்த நம்ம ரெண்டாவது சொந்த இடமா இருந்துட்டு ரொம்ப காலம் இருந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு நம்ம வந்து ரீலொகேட் ஆகிறப்போ அந்த இடத்தினுடைய அந்த பரிச்சயம், ஃபெமிலியாரிட்டி எங்கேயோ பழகிருக்கும். Each and every small things வந்து அந்த பகுதியில் உள்ள விஷயங்கள் பழகிருக்கும். அப்போ அந்த நாஸ்டாலஜிக்கான ஃபீலிங்கை உண்டாக்குறதை நம்ம தவிர்க்கவே முடியாது. அது எனக்கும் பொருந்தும். அபுதாபி முசஃபா சார்ந்த எனது நினைவுகளை முன்னோக்கி பாருங்கள். அப்படியே நேராக வந்து கேஎம் ட்ரேடிங் அந்த round about Al Jimi workers வில்லேஜை தாண்டி சஃபீர் மால், அந்த கேம்பிரிட்ஜ் ஸ்கூல் அப்படியே ஆப்போசிட்டில் தெரியுது. அதில் ரைட் எடுக்கிறேன். சஃபீர் மாலுங்க. எனது இடது பக்கம் சஃபீர் மால் தெரிகிறது, தெரியும்னு நினைக்கிறேன். எஸ், அந்தளவுக்கு உங்களுக்கு கிளியராக தெரியல, பட் அங்கே தான் சஃபீர் மால் இருக்குது. அந்த கட்டடங்கள்லாம் தெரியுது இடது பக்கம். அதுதான் முசஃபா ஷாபியா ஹலீஃபாங்க. முசஃபா ஷாபியா உள்ளார என்ட்ரி கொடுக்குறப்போ வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிறாருந்தா முதல் மரியாதையில் வந்து கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து கதாநாயகி கால் வச்சோடனே சிவாஜிக்கு, கதாநாயகன் சிவாஜிக்கு அப்படியே ஒரு ஒரு வைப்ரேஷன் ஷேக் வரும். அந்த மாதிரி ஷாபியா உள்ளார நுழைஞ்ச உடனே நமக்கு பயங்கரமான ஒரு ஒரு நாஸ்டாலஜிக் வைப்ரேஷன் உள்ளுக்குள்ளார ஏற்பட்டதை தவிர்க்கவே முடியலங்க. இங்கே தான் சுற்றி திரிந்த நாட்கள், ஓகேங்களா? எப்போ வேணாலும் வந்துக்கலாம், 160 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஆனால் டே டு டே லைஃப் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் எப்போவாவது வர்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அப்படியே அந்த நினைவுகள்லாம் பாருங்கள். இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோடு ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு போகிறப்ப பல கடைகள், இந்த 7 மாதத்தில் 2-3 கடைகள் நான் பார்த்த கடைகள் இல்லை. அதுக்கு பதிலாக வேறு ஒரு கடைகள் வந்திருந்தது. அவ்வளோதாங்க. பிஸ்னஸ் எல்லாமே வெற்றி பெறணும்னு ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பிஸ்னஸ் வந்து அந்த நினச்ச அளவுக்கு ஓட மாட்டேங்குது. இப்போ 2-3 கடைகள் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஸ்பைசி ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கப்புறம் உள்ள பஞ்சாபி சுல்ஹா ரெஸ்டாரண்ட்டு, அது எல்லாமே மூடிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கமர்ஷியலாக போகலைன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இருந்த அந்த வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பகுதிகளெலாம் சும்மா நாஸ்டாலஜிக்கான நினைவுகளை அப்படியே வருடும் அந்த ஒரு தருணத்தில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பக்கத்தில் வந்து சரி என்ன பண்ணலான்னு பார்த்தா நமக்கு பரிச்சயமான மிகவும் ஒரு சுவையான உணவை தரக்கூடிய ரித்தாஜ். இங்கே வந்து பல சாய்ஸ் இருக்குங்க சுவையான உணவுக்கு. ஷாபியா முசஃபாவில் இருந்தப்போ நான் அடிக்கடி போகக்கூடிய இடங்கள் ரொக்கோன் எமனி ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே வந்து மந்தி, மதுபி, சிக்கன் சார்கோல் மாதிரி வாங்கலாம். இல்லாட்டி ரித்தாஜ் பிரியாணி கடை இருக்குது. இன்னும் பல ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஃப்ரெஷ் அண்ட் டேஸ்டி. அப்போ நம்ம ரித்தாஜ் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அடுத்த ரோடு எடுத்து பேரலல் ரோடு ஷாபியா முசஃபானுடைய அழகான அற்புதமான ஆம்பியன்ஸ் உள்ள ரோட்டை தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ரோட்டில் பல நாட்கள் போன ஒரு அந்த ஞாபகங்கள் வந்துச்சு. என்னதான் இருந்தாலுமே நான் துபாய் போய் 1.5 வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. இது என்னமோ 1.5 வருஷம் கேப் கழிச்சு நான் வர்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் எனக்கு இல்லை. நார்மலாக ஒரு டே டு டே லைஃப்பில் ஏதோ ஒரு சில நாட்கள் அல்லது வாரம் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு திருப்பியும் முசஃபா ஷாபியா வர உணர்வு தான் எனக்கு இருந்தது கண்டிப்பாக. ஏன்னா அந்த பரிச்சயமான நெருக்கமான அந்த கெமிஸ்ட்ரி, அந்த வைப்ரேஷன் அதெல்லாம் வந்து பெரிய ஒரு கேப்பை உண்டாக்குன மாதிரி எனக்கு தோணலை, ஓகேங்களா? ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அந்த ரித்தாஜ் பிரியாணி உள்பக்கம் போய் வண்டியை போனால் அதிர்ஷ்டவசமாக ஒரு பார்க்கிங் வண்டி போடுவதற்கான ஒரு இடம் கிடைத்தது. அந்த சைடில் பார்த்தீங்களா? சரி அந்த வண்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபார்ச்சுனேட்லி அந்த வண்டி அந்த எடுத்த உடனே உள்ளுக்குள்ளார பார்க்கிங் போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. ஏன்னா ரித்தாஜ் ரொம்பவும் பிரபலமான ஒரு ரெஸ்டாரண்ட் இங்கே, ஹைதராபாத் ரெஸ்டாரண்ட். காருங்க எல்லாமே ஓரங்கட்டி நிற்கிறாங்க பாருங்கள். எல்லாம் பார்க்கிங் இல்லாமல் ஓரங்கட்டி நிற்கிறாங்க. எல்லாம் ரித்தாஜுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வர்றதுக்கு. வாங்கிட்டு பக்கத்தில் உள்ள பூங்கா, இந்த பூங்காவில் வாத்துக்கள் அழகாக பாருங்கள். வாத்து நடை போட்டுட்ருக்கு, க்யூட்டான நடைங்க. இங்கே இன்னொரு வாத்து, ஆண் வாத்துன்னு நினைக்கிறேன். அது பாட்டுக்கும் வந்து அழகாக அதனுடைய ஆக்டிவிட்டீஸ் என்னமோ எக்ஸிபிட் பண்ணிகிட்டு இருந்தது. க்யூட்டாக இருந்ததுங்க. கண்ணில் சிவப்பு கலர் அழகான ஒரு இதை போட்டு டிசைன் மாதிரி இருக்குது. இறைவனின் படைப்பு அழகாக இருக்குங்க, க்யூட்டாக. அந்த பூங்கா அல் சுரூர் பூங்காவில் இங்கேருந்து அப்புறம் ரிதாஜ் பிரியாணி அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து பிரியாணி வாங்கிட்டு போய் அங்கே உட்கார்ந்து பூங்காவில் அடித்த அதாவது ப்ரீஸ், அந்த தென்றல் காற்று அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சுத்தமாக வந்து ஹீட்டு சுத்தமாக இல்லைங்க, ஹாட்டு. ஒரு அற்புதமான ஒரு வின்டரு. பக்கத்தில் ஆப்போசிட்டில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அல்சுரூர் பப்ளிக் பார்க் முஸ்தபா ஷாபியாவில் இருக்குது, 11ல் இருக்குது. நிறைய பேர் அங்கே வந்து இந்த மாதிரி வண்டியை போட்டு மதிய டைம்ங்கிறதுனால சாப்பாட்டை பக்கத்தில் இல்லை வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டோ இல்லை பக்கத்தில் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கிக்கிட்டோ வந்து சாப்பிட்டுட்டு அவங்க டயத்தை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானுமே உள்ளார போய் அந்த பார்க் உள்ளார உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த இடத்தினுடைய அழகு அது எல்லாத்தையும் அசை போட்டுக்கிட்டு ஷாபியாவினுடைய பிஸியான ஒரு ஹாலிடேயில் அந்த வாகனங்களுடைய போக்குவரத்து, மக்களினுடைய ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் வேடிக்கை பார்த்த வண்ணம் இந்த பார்க்கில் மதிய உணவை முடிச்சுட்டு இன்னொரு வேலை சம்மந்தமாக பக்கத்தில் அபுதாபியினுடைய இன்னொரு இடத்திற்கு போக வேண்டியிருந்தது. அதில் சரின்னு சொல்லிட்டு ஷாபியா விட்டு வெளியில் போய்கிட்டு இருக்கேன். இப்போது ரெண்டு பக்கமும் ஷாபியா அழகான ஒரு கட்டடங்கள். அப்படியே டிரைவ் பண்ணுறப்போ வண்டி கண்கள் வந்து நேராக பார்க்கலங்க. நேராக அஃப்கோர்ஸ் நேராக பார்த்துட்டு தான் ஓட்டுறேன். பட் என்னுடைய இரண்டு என்ன சொல்கிறது சூப்பர்ஃபிஷியல் ஐஸ் ரெண்டு பக்கமும் வந்து கட்டடங்கள், அந்த கட்டடத்தினுடைய எனக்கு உள்ள நினைவுகள், மெமரிஸு, ஒவ்வொரு கட்டடத்தினுடைய எனக்கு உள்ள அந்த உதாரணத்துக்கு அந்த கடைக்கு போயிருப்பேன், அந்த ஒரு ஷாப்புக்கு நான் போயிருந்திருப்பேன். ஷாபியாவில் ஒவ்வொரு கட்டடமும் பல கட்டடங்கள் நெருக்கமான ஒரு விஷயங்கள் தான். அதை பார்த்துக்கிட்டே எங்கே உள்ள ஷாபியா 10 பள்ளிவாசலுங்க, பெரிய பள்ளி. அந்த பள்ளி என்னோட ரொம்ப தொடர்புடைய கெமிஸ்ட்ரி உடையதுங்க. அடிக்கடி அங்கே தொழுகைக்கு போகிறது, நோன்புக்கு தொழுகைக்கு தராவிக்கு போகிறது, நண்பனோட வாக்கிங் அடிக்கடி அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் போகிறது. அந்த பள்ளி என்னோட ரொம்ப ஐக்கியமாக ரொம்ப ஒரு நெருக்கமான உணர்வை தரும். அதை தாண்டி ஷாபியாவுக்கு அப்படியே வெளியில் வந்துட்டுருக்காங்க. ஒரு ஃபேர்வெல், ஒரு டெம்பரரி ஃபேர்வெல் பாய் சொல்லிவிட்டு ஷாபியாவுக்கு அப்படியே பக்கத்தில் இன்னொரு இடத்துக்கு ஷாபியாவை தாண்டி போக வேண்டியிருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஷாபியாவை ஒரு சின்ன ஒரு குட் பை இப்போதைக்கு சொல்லிவிட்டு அடுத்த தடவை இன்னொரு தடவை வருவோம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு லொக்கேஷனை, அபுதாபியில் உள்ள இன்னொரு லொக்கேஷனை நோக்கி அப்படியே வண்டி போயிட்டுருக்கு. பிரிட்ஜில் அப்படியே மேலே ஏறி இறங்குது. அப்படியே வாகனங்கள்லாம் இந்த ஹாலிடேஸினுடைய மூன்றாவது நாள், அதனால் வந்து எல்லாமே பிஸியாக ரோடு ஃபுல்லாக அப்படியே பேக்கடாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஆமாம், பசுமையான மரங்கள் ரெண்டு பக்கமும். அபுதாபியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பசுமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து. ஏர்போர்ட்டில் நீங்கள் இறங்குனீங்கன்னா கூட அங்கேருந்து நீங்கள் போகிற இடம் வரைக்கும் பசுமையாக இருக்கும். அபுதாபி ஏர்போர்ட்லேருந்து பாருங்கள், ரெண்டு பக்கமும் எவ்வளோ அழகாக பசுமையாக சூப்பராக இருக்குது. நல்ல வாகனங்கள்லாம் அப்படியே ஒரு கிராஜுவலான ஒரு ஃபேஸில் ஒரு நார்மல் ஸ்பீடில், ஏன்னா ஸ்பீட் லிமிட் இருக்குது, 100, 80, 120 அந்த மாதிரி அதை அனுசரித்து அப்படியே போயிட்டுருக்காங்க. நல்ல அற்புதமான ஒரு ரம்மியமான ஒரு ஆம்பியன்ஸுங்க. நேஷ்னல் டேக்கு வந்து நைட்டு வந்து ஃபயர் ஒர்க்ஸ் செலிப்ரேஷன் அது இது நிறையா வச்சுருக்காங்க. உம்மல்நார் பிரிட்ஜ், ஆக்சுவலாக உம்மல்நார் பிரிட்ஜை தாண்டி அப்படியே போயிட்டுருக்கு வண்டி. இது வந்து டோலுங்க, எலக்ட்ரானிக் டோல் கேட், டார்புன்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏதோ வச்சுருக்காங்க, ITC. இங்கே துபாயில் சாலிக்கு இருக்கிற மாதிரி சரிங்களா. வானத்தில் நல்ல மேகத்திரள்கள் அப்படியே பஞ்சு மிட்டாய் மாதிரி, வெள்ளை பஞ்சு மிட்டாய் மாதிரி அழகாக சுருட்டி சுருள் சுருளாக காட்சியளிக்கிறது. பார்க்குறதுக்கு கொள்ளை அழகோடு இருக்குது. லைட்டான ஒரு க்ளவுடு, கருப்பு முகில்களும் கருமுகில்களும் கருமேகங்களும் இருக்க தான் செய்யுது. நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு க்யூட்டான வெதர், நல்ல ஒரு ஹாலிடேஸ் மூடு. நிறைய மக்கள் அப்படியே இங்கேயும் அங்கேயும் போயிட்டுருக்காங்க. ஒரு அழகான ஒரு ஆம்பியன்ஸில் சாலைகளில் வாகனங்கள் விரைந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க மனசில் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள், சிந்தனைகள் ஓடிட்டுருக்கோம். எல்லாமே இந்த நேஷ்னல் டே, இந்த பப்ளிக் ஹாலிடேஸ், பொது விடுமுறையை அனுசரித்து பல அலுவல்களில் பல ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டுருப்பாங்க. ஓகேங்களா. பல அதர் எமிரேட்ஸ்லேருந்து, துபாயிலேருந்து, நார்தர்ன் எமிரேட்ஸ், ஃபுஜைரா, ரசல் ஹைமாவிலேருந்து, இல்லை அலைன்லேருந்து அபுதாபி நோக்கி வர்றவங்க அவங்களோட கார் நிறையா இங்கே இருக்கும், பார்க்க முடியுது. துபாயில் உள்ளவங்க எல்லாருமே அபுதாபிக்கு இல்லை அதர் எமிரேட்ஸுக்கு போகிறது எல்லாமே அவங்கவுங்க ஊர்லேருந்து வேறு ஊருக்கு தானே போவாங்க ஆக்சுவலாக. அப்போது அப்படியே மாற்றி மாற்றி கார்களே அந்தந்த இடங்களில் பார்க்க முடிகிறது சகஜம்தான். நல்லா பசுமையாக அழகாக இருக்குங்க, க்யூட்டாக இருக்குது. துபாயினுடைய ஒரு பயங்கரமான நெரிசல் மிக்க அந்த சந்தடி மிக்க அந்த ரோடு இங்கே வந்தப்போ அந்த அபுதாபினுடைய அந்த ரோடு நல்ல பீஸ்ஃபுல்லாக ஒரு க்ளீனான ஒரு ரோட்ஸ். அங்கேயும் க்ளீனாக தான் இருக்கும், சுத்தத்துக்கு குறைச்சல் இல்லை. இருந்தாலுமே அந்த ஒரு மைண்டு இந்த ரோடு பார்க்குறப்போ ஒரு தனி ஒரு கம்ஃபர்ட். அது மேபி அது சைக்கலாஜிக்கலி இங்கேயே நிறைய நாள் இருந்துட்டதுனால அந்த மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு முன்னால் இந்த இ-காமர்ஸ், தலபாத், டெலிவரி இது போன்ற உணவு டெலிவரி சகோதரர்கள் 2 சக்கர வாகனத்தில் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த ஹாலிடேஸ் உண்டு. பட் அவங்களுக்கு வந்து ஷிஃப்ட் டியூட்டி, ஓகேங்களா. FMCGயில் அந்த மாதிரி உணவுத்துறையில், கேட்டரிங் துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம், அது சார்ந்த துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் இன்றைக்கும் டியூட்டி இருக்கும். ஷிஃப்ட் முறையில் மாற்றி மாற்றி அவங்க வந்து வேலை செஞ்சிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த அபுதாபியை நோக்கி வண்டி விரைஞ்சிட்ருக்குங்க. சூப்பராக இருக்குது. நல்லா அற்புதமான ஒரு ஒரு மதிய நேரம், ஓகேங்களா? மதியம் வந்து ஒரு 3:30 4 மணி இருக்கலாம்னு நினைக்கிறேன். அழகான ஒரு மாலை நேரம், ஒரு அதிகமான வெயில் இல்லை, ரொம்ப ஹாட்டான ஒரு வெதர்லாம் எதுவுமே கிடையாது. சூப்பராக வந்து நல்ல ஒரு தென்றல் காற்று மாதிரி ப்ரீஸ் அழகாக அடிக்குது. லைட் வெயில் கொஞ்சம் அடித்தாலுமே கூட அது வந்து அந்தளவுக்கு உடம்புல வந்து ஹீட்டை உண்டாக்குற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக நல்லா அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பஸ்ஸு, அபுதாபி கவர்மெண்ட்டுடைய பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு பச்சை கலரில் போயிட்டுருக்கு பாருங்கள். இங்கே RTA துபாயில் வந்து ரெட் கலரில் இருக்கும், ரோட்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டி. இங்கே அபுதாபி டிரான்ஸ்போர்ட் பஸ் எல்லாமே இங்கே இன்னொரு பஸ்ஸு பச்சை கலரில் இருக்குங்க கீழே. அண்டு இந்த ரைட் சைடில் இன்னொரு பஸ்ஸும் நிற்கிது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் துபாய் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். Well connected, Dubai metro, Dubai taxi, Dubai bus எல்லாமே. அபுதாபிலேயுமே பஸ் இருக்குது, இருந்தாலும் கூட துபாயை கம்பேர் பண்ணுறப்போ அந்த நெட்வொர்க் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் எங்கே வேணாலும் பஸ்ஸில் கனெக்ஷன் அந்த இது வந்து துபாயில் இன்னும் கொஞ்சம் ஹேண்டி அண்ட் கம்ஃபர்டபுள். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எது எங்கெங்கே நல்ல விஷயம் இருக்கோ அதை வந்து நம்ம முழு மனதோடு ஏற்றுக்கிட்டு ஒத்துக்கிட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணியும் ஆகணும், ஓகேங்களா? இந்த பசுமையான ஒரு இதுங்க. இன்னொரு பஸ்ஸு, நிறைய பஸ்ஸுகள் பேருந்துகள் இப்போ நிறைய இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க அபுதாபி கவர்மெண்ட்டும். அதனால் அந்த துபாய் டிரான்ஸ்போர்ட் மாதிரி கிட்டத்தட்ட நிறைய நெட்வொர்க்கிங் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அதில் கூடிய சீக்கிரம் துபாய் மாதிரி ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்புவோம். பசுமை எங்கெங்கே பார்த்தாலும் ரெண்டு பக்கமும் பசுமையாக தாங்க இருக்குது. என்னமோ ஊரில் நம்ம வந்து மாயவரத்துலேருந்து இந்த சைடு கும்பகோணம், தஞ்சாவூர், அல்லது மாயவரத்துலேருந்து இந்த சைடு திருவாரூர், திருத்துறைப்பூண்டி சைடு, இல்லை இங்கே சீர்காழி, சிதம்பரம் சைடு எங்கே போனாலுமே அந்த பசுமையாக ரெண்டு பக்கமும் அடர்த்தியான மரங்கள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தாங்க இங்கே இருக்குது. ரெண்டு பக்கமும் மரம் தாங்க. பசுமைக்கு குறைச்சலே இல்லை. ஒரு டெசர்ட் கண்ட்ரியில், பாலைவன கண்ட்ரியில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. நமக்கு முன்னால் அபுதாபி டாக்ஸி டிரான்ஸ் ஏதோ ஒரு டாக்ஸி நேம் மறந்துருச்சு, ஓகேங்களா, போயிட்டுருக்கு. அப்படியே அபுதாபின்னு நகரம் அப்படியே நெருங்குது. அபுதாபி நகரத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஒரு டீவியேஷனாக நம்ம போகிற அந்த தளம், அந்த லொக்கேஷன் இருக்குது. அதனால் அப்படியே அந்த அபுதாபி சிட்டியினுடைய முசஃபாவிலிருந்து பிரியா விடைபெற்று கொண்டு அபுதாபி சிட்டியை நோக்கிய பயணம். அந்த பாலத்தை நோக்கி ஏறி பாலத்திலிருந்து கீழே இறங்குறப்போ ரெண்டு சைடும் மரங்கள் குறைந்து சிட்டியினுடைய கட்டடங்களினுடைய வனப்புமிக்க தோற்றம் அதுவும் அழகாக தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் பாருங்கள், ஓல்டு ஏர்போர்ட் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. மிக பிரதானமான ஒரு ரோடு ஆக்சுவலாக. இது அலைனையும் கனெக்ட் பண்ணோம். நேராக போனால் சவுதி அரேபியா ருவைஸையும் கனெக்ட் பண்ணோம். ஓல்டு ஏர்போர்ட் ரோடு நேராக போனால் அதெல்லாம் அற்புதமான ஒரு ரோடு ஆக்சுவலாக. அது அபுதாபி நெருங்க நெருங்க அந்த ரோடு வந்து மிகப்பெரிய கடை தெருவாக மாறும், ஓகேங்களா. எங்கேயும் பச்சை பசேல்னு மரங்கள் இருக்க தான் செய்து உள்ளுக்குள்ளார அந்த கட்டடங்களை தாண்டி அந்த பச்சை பசேல்னு சொல்லிட்டு மரங்களையும் அழகாக வச்சுருக்க தான் செய்கிறாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க அபுதாபி சிட்டி ஆக்சுவலாக. அது ஏன்னா இது கேபிட்டல் சிட்டி, உலகத்துக்கே மிகவும் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய Abu Dhabi, Dubai, United Arab Emirates, ஓகேங்களா. அதனால் இங்கே வர்றவங்க ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து பெஸ்ட் இம்ப்ரெஷனாக அவங்களுக்கு கிடைக்கணும். இங்கே வந்தவங்க எல்லாத்தையும் சொல்லி இந்த கண்ட்ரினுடைய ஒரு நேர்த்தியான ஒரு நிர்வாகம், அற்புதமான ஒரு நகர மேலாண்மை, ஒரு முனிசிபாலிட்டி நகரத்தை அர்பன் பிளானிங்லாம் எப்படி சூப்பராக பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இவங்கள்ட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. அதுக்காக அவங்க வந்து ரொம்ப ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து அழகாக செம்மையாக சிறப்போடு செய்கிறாங்கங்க. ஆக்சுவலாக எல்லாத்துலேயுமே ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக பிளான்டாக செய்கிறாங்க. இங்கே அர்பன் பிளானிங் நகர மேலாண்மை வந்து ரொம்ப சூப்பராக நம்ம வந்து கற்றுக்கிற அளவுக்கு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். இங்கே வந்து இவங்க செய்கிறதெல்லாம் பார்க்குறப்போ நேர்த்தியான விஷயங்கள் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு அற்புதமான சிட்டி சைடுக்கு வந்தாச்சுங்க. அபுதாபி நகரம் வருக வருக என வரவேற்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் மாயாவரம் நெருங்குறப்போ சைடில் ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, மயிலாடுதுறை நகரம் வருக வருக என வரவேற்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ச் இருக்கும். அது வந்து எப்படின்னா உங்களுக்கு சீர்காழியிலேருந்து தாண்டி வைத்தீஸ்வரன் கோயில் தாண்டி அந்த இது வரும். ஆக்சுவலாக பேர் மறந்துருச்சுங்க ஆக்சுவலாக. ஆமாம், அது மாதிரி நகரத்தினுடைய அந்த பார்டரை நம்ம நெருங்கிட்டோம். அந்த மாதிரி போர்டு இங்கே இல்லை, ஓகேங்களா. ஆனால் அந்த ஓல்டு ஏர்போர்ட் ரோடு நெருங்கி நெருங்கி அப்படியே சாலைகள் பிஸியாகி ரெண்டு பக்கமும் கட்டடங்களுடைய வனப்பு அதனுடைய உயரம் எல்லாம் அதிகமாகி அதிகமாகி சிட்டி நம்ம சிட்டிக்குள்ளார வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தருது, ஓகேங்களா. பாருங்கள், ரெண்டு பக்கமும் எவ்வளோ அழகான கொள்ளை அழகான கட்டடங்கள், சிக்னல், அப்புறம் வனப்பான அழகான ஒரு அட்மாஸ்பியர், நல்ல வெதர், ஒரு நல்ல ஹாலிடேஸ். வேறு என்ன வேணும்? மைண்டு வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரிலாக்ஸிங்கான ஒரு மூடோட, ஒரு சந்தோஷமான மூடோட தான் இங்கே இருக்க எல்லாருமே, நான் மட்டும் இல்லை, எல்லாருமே போயிட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. எல்லோருக்கும் எல்லாவற்றையும் இறைவன் சிறப்பாகவும் செம்மையாகவும் அனைவருக்கும் அமைதியான வாழ்க்கையும் இறைவன் தந்தருளட்டும் இன்ஷா அல்லாஹ், ஆமீன். பார்த்தீங்களா, மேலே பாருங்கள், நடைபாதைக்காக உலோகத்தில் மெட்டலில் செஞ்ச அழகான நடைபாதை. இந்த சைட்லேருந்து அந்த ரோட்டை நம்ம ஈஸியாக கீழெல்லாம் ஊரில் மாதிரி கிராஸ் பண்ண முடியாது. ஒன்று சப்வே இல்லை மேலே இந்த மாதிரி நடைபாதைக்கு உண்டான அந்த ஒரு உலோக கடக்கும் இடம் இருக்கும், மெட்டல் பிளேஸ். அதுதாங்க. மிக்க நன்றி பார்த்தமைக்கு. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்கும் இந்த சேனலோட லிங்கை மறக்காமல் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டில் உங்கள் அனைவரையும் வெகு சீக்கிரமே சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சகோதரன் Noorullah. Thank you guys. Have a fantastic rest of the day ahead. Keep safe. Peace guys.